Namakkal அருகே காவிரி ஆற்றில் சாய ஆலை கழிவுகள் கலப்பதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பள்ளிப்பாளையம் மற்றும் குமாரமங்கலம் ஆகிய பகுதிகளில் 200க்கும் மேற்பட்ட சாய ஆலைகள் இயங்கி வருகின்றன. இதிலிருந்து வெளியேறும் கழிவுநீர் சுத்திகரிப்பு செய்யாமல் நேரடியாக சாக்கடை கால்வாய் வழியாக காவிரி ஆற்றில் கலக்கிறது. இதற்கு தீர்வு காணும் வகையில் கடந்த வாரம் பள்ளிப்பாளையம் குமாரபாளையத்தைச் சேர்ந்த ஆலை உரிமையாளர்களுடன் வருவாய்த்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது சாய கழிவுகளை சுத்திகரிப்பு செய்யாமல் காவிரி ஆற்றில் விடுத்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்தனர். இந்நிலையில் நேற்று பள்ளிப்பாளையம் காவிரி ஆற்றுப்பாளையம் அருகே பிரதான சாக்கடை கால்வாயில் வழக்கத்தை காட்டிலும் அதிகளவு நுரைகளுடன் காவிரி ஆற்றில் கலந்து செல்கிறது. இதற்கு அதிகாரிகள் நிரந்தர தீர்வு காண வேண்டும் என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.